விஷ்ணு பூமியை காப்பாற்றி அசுரனை அழித்த கதைகள். இந்த சிறப்புமிக்க சனிக்கிழமையில் விஷ்ணு தசாவதார கதைகளை ஒவ்வொன்றாக பார்ப்போம். பூமி இருளில் மூழ்கிய நேரத்தில் மரணமே இல்லாத அசுரன் உலகை ஆட்சி செய்த தருணத்தில் விஷ்ணு கோபமாக கடும் வடிவங்களில் வந்து பூமியை காப்பாற்றினார். இது உங்கள் BeyondTheEpic channel. இங்கு நம் கலாச்சாரமும் நம்பிக்கைகளும் கலந்த கதைகள் உயிர் பெற்று வருகின்றன. அகம்பாவத்தை தன் விரலால் கிழித்த விஷ்ணுவின் கதை நரசிம்ம அவதாரம். ஹிரண்யகஷாவின் அண்ணன் Hiranyakashipu தன் தம்பி இறந்த செய்தியை கேட்டு மிகவும் கோபமுற்றான். தம்பியை கொன்ற விஷ்ணுவை பழிவாங்கணும் என்று சபதம் எடுத்தான். அவன் கடும் தவம் பண்ணி பிரம்மாவிடம் வரம் கேட்டான். மனிதனாலும் மிருகத்தாலும் நான் சாகக்கூடாது. பகலிலோ இரவிலோ என் மரணம் நிகழக்கூடாது. நிலத்திலோ கடலிலோ வானத்திலோ என் இறுதி நொடிகள் போகக்கூடாது. என் மரணம் உள்ளேவோ வெளியவோ நிகழக்கூடாது. எந்த ஒரு ஆயுதத்தாலும் நான் சாகக்கூடாது. இந்த வரம் கிடைத்தவுடன் அவன் தன்னை கடவுள் என்று அறிவிச்சான். எல்லோரையும் தன்னை வணங்கி செல்லுமாறு கட்டளையிட்டான். ஆனா அவனுடைய மகன் Prahlada மட்டும் விஷ்ணுவை மட்டுமே நம்பியிருந்தான். அவன் பிறந்ததில் இருந்தே நாரத முனிவருடன் இருந்ததால் விஷ்ணுவின் பக்தியோடு வளர்ந்தான். Hiranyakashipu தன் மகன் மீது மிகவும் கோபம் கொண்டான். அவர் கோபத்தால் அடிக்கடி தன் சொந்த மகனையே கொல்ல முயற்சி பண்ணினார். தன் மகனை பாம்புகளின் நடுவே விட்டார். யானையால் மிதிக்கச் சொன்னார். பாறையிலிருந்து தள்ளினார். விஷம் கொடுத்தார். ஆனால் ஒன்றும் ஆகவில்லை. ஒரு நாள் அவன் தங்கை ஹோலிகாவிடம் உதவி கேட்டான் Hiranyakashipu. அவளுக்கு தீயால் எரியாத மாதிரி ஒரு மந்திர ஆடை இருந்தது. Prahlada அவள் மடியில் உட்கார வைத்துவிட்டு இருவரையும் தீக்குள் போட்டான். ஆனா அந்த ஆடை பறந்து Prahlada ஐ மூடிச்சு. ஹோலிகா அதே இடத்தில் எரிந்து சாம்பலாகிவிட்டார். Prahlada காயமே இல்லாம வெளியே வந்தார். இதை கண்டு மிகவும் கோபம் கொண்ட Hiranyakashipu Prahlada ஐ தாக்க ஆரம்பித்தான். Prahlada நோ ஓம் நமோ நாராயணா என்ற மந்திரத்தை விடாமல் கூறினான்.
கோபத்தின் உச்சிக்கு போன Hiranyakashipu Prahlada இடம், உன் விஷ்ணு எங்கே இருக்கான்? இப்போ அவனை நான் கொல்கிறேன் பார். அவர் எங்கும் இருக்கிறார் என்று Prahlada சொன்னான். அப்படின்னா இந்த தூணில் அவன் இருக்க வேண்டும் என்று சொல்லிவிட்டு தூணை அடிச்சான். ஆனால் அதே நிமிடம் அந்த தூண் உடைந்து ஒரு பயங்கர சத்தம் எழுந்தது. அந்த தூணிலிருந்து அரை மனிதன் அரை சிங்கம் மாதிரி நரசிம்மன் வெளிவந்தார். நரசிம்மன் அவனை கதவு தடுப்பில் உள்ளேவும் இல்லாமல் வெளியேவும் இல்லாமல், மாலை நேரத்தில் பகலிலும் இல்லாமல் இரவிலும் இல்லாமல், தன் மடியில் நிலமும் இல்லாமல் கடலும் இல்லாமல் வானமும் இல்லாமல் வைத்து ஆயுதம் இல்லாமல் தன் நகங்களாய் கிழித்து அவனை மாய்த்தார். இவ்வாறே Hiranyakashipu வின் கதையும் முடிந்தது. பின்பு சாந்த உருவில் Prahlada னுக்கு அன்போடு அருள் கொடுத்தார் நரசிம்மர். இந்த கதை கூறும் நெறி என்ன? தீமை எவ்வளவு வலிமையாக இருந்தாலும் நம்மில் உண்மையான நம்பிக்கை இருந்தால் கடவுள் எப்போதும் நம்மை காப்பாற்றுவார். இன்னும் நிறைய அற்புதமான தசாவதார கதைகள் உங்களுக்காக காத்திருக்கின்றன. BeyondTheEpic சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.